திருச்சிற்றம்பலம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் நான் கலந்து உனக்கு தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா.
இப்பதான் ஆரம்பிக்குது 11:30.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அருள்மிகு வடிவுடை நாடு நமர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும், எல்லாம் அல்ல சிவகாமி அம்மையோடு நமர் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதற்கும் வணங்கக்கூடிய குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜையா அவருடைய திருவடிகளையும், இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். சைவ சித்தாந்தம் என்ற நூலை கொடுத்து அதில் உண்மை விளக்கம் என்ற நூலை எடுத்து ஜோதிடத்தோடு இணைப்பதற்கு பெரும் அருள் கருணை புரிந்த நமக்கெல்லாம் குருவாய் விளங்குகின்ற மெய்கண்டாருடைய திருவடிகளையும் மனவாசகந்த தேவருடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். சுவாதி சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம போன கிளாஸ்ல புதன் பகவானை பத்தி பார்த்தோம். இப்போ நம்ம துலா லக்னத்தை பத்தி பார்ப்போம்.
நம்ம இன்னும் துலா லக்னம் பார்த்தா 7 லக்னம் வந்திருக்கோம். இன்னும் 7 ராசி தாண்டி போகணும். அதில் இந்த 7 ராசி தாண்டி போயிட்டு அடுத்து கிரகங்களுடைய தனித்துவமான காரகத்துவம் என்ன அப்படிங்கிறதும் சொல்லிட்டு வரணும். இப்போ இதை முடிச்சுட்டு கிரகங்களுடைய காரகத்துவம், பாவங்களுடைய காரகத்துவம், ராசி மண்டலத்தினுடைய காரகத்துவம், கிரகங்கள் வக்ரகதியில் எப்படி செயல்படுது, நேர்கதியில் எப்படி செயல்படுது, அஸ்தமனம் அப்படின்னா என்ன மாதிரியான பலனை கொடுக்குது, ராசி அம்சத்தினுடைய பலத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் ஏற்கனவே. ஒரு கிரகம் ராசி அம்சம் ரெண்டுலையும் பலம் பெறும் பொழுது அந்த கிரகம் பலமாக தெரிகிறது. ராசியில் மட்டும் ஒரு கிரகம் பலமடைந்து அம்சத்தில் பலவீனமாக இருக்கும் பொழுது ராசா வேஷம் போட்ட பிச்சைக்காரன் மாதிரி தான் அந்த கிரகம். அந்த பலனை முழுமையாக ஜாதகர் அடைவதில்லை. பார்க்கறதுக்கு மேலோட்டமாக அதை இந்த பலனை பெற்றவர் போல இருந்தாலும் இந்த பலனுடைய முழு வித்துக்கள் அனைத்தும் ஜாதகரை வந்தடைவதில்லை. பசியோடு தான் கிடக்கணும், ஆனால் சாப்பிட்ட மாதிரி தோற்றம் இருக்கும். இப்போ அம்சத்தில் எக்காரணம் கொண்டு ராசியில் உள்ள கிரகம் அம்சத்தில் பலவீனம் அடையக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய கான்செப்ட். இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சார கட்டுப்பாட்டுக்குள்ள எந்த கிரகம் கட்டுப்படும் அப்படின்னா, ராசி அம்சம் ரெண்டிலையுமே ஸ்தான பலன் பலவீனமாக இருக்கின்ற கிரகம் ரொம்ப பலவீனமா இருக்கும் பொழுது சார கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய சாரநாதனுடைய தன்மையில் போய்விடும். அந்த சார கட்டுப்பாட்டுக்குள்ள போய் நீ நின்னுக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு பாவகாதிபதி இன்னொரு பாவகத்தில் இருக்கும் பொழுது, இப்ப குறிப்பா அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த அஷ்டமாதிபத்தியத்தினுடைய பலனை எதுல தரானா லாபஸ்தானத்தின் மூலம் தருகிறான், அந்த பாவகத்தின் மூலம் தருகிறான். அதாவது எட்டுக்குடையவன் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது 8ஆம் இடமான அவமானம், பெருங்கஷ்டம், பெருநோய், மிகப்பெரிய வீழ்ச்சி, ஆயில், வெளிநாடு உத்தியோகம், வெளிநாட்டு உத்தியோகம், புதையல், திடீர் அதிர்ஷ்டம், இதையெல்லாம் 11ஆம் பாவகத்தின் வழியாக கொடுக்கின்றான் என்று கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு பாவகாதிபதி இன்னொரு பாவகத்தில் நிற்கிறானா அதன் வழியாக தான் நமக்கு அந்த துன்பம் வரும்.
எட்டாம் பாவாதிபதி ஆறாம் பாவத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகுன்னா, விபரீத ராஜயோகம் ஏற்பட்டாலும் கூட நம்ம எதிரியின் மூலம் நமக்கு அவமானம் வரும். எட்டாம் பாவாதிபதி அஞ்சாம் பாவத்தில் இருந்தால் யார் மூலம் அவமானம் வரும்?
குழந்தைகள் மூலம்.
குழந்தைகள் மூலம் அவமானம் வரும். Very good. எட்டாம் பாவாதி நாலாம் பாவத்தில் இருந்தால் சொந்த பந்தங்கள், நாம் தேடுகின்ற சுகம், நம்மை பெற்ற தாயால் நமக்கு அவமானம் வரும். எட்டாம் பாவாதி மூணாம் பாவத்தில் இருக்கும்போது உடன்பிறப்புகளால் அவமானம் ஏற்படும். இப்படிதான் அந்த பாவகத்தின் வழியாக அந்த பாவகத்தினுடைய பலன் வந்து சேரும். ஒரு பாவகாதிபதி இன்னொரு பாவகத்தில் நிற்கிறார் என்றால் அந்த பாவகத்தின் வழியாக அந்த பலனை கொடுப்பார். அதுபோல இந்த ராகு கேதுனுடைய வேலை என்ன கேட்டா, ராகு ஒரு கிரகத்தினுடைய பலனை தூண்டி கொடுப்பது, பெரிதுபடுத்துவது. அதனால்தான் சனி ராகு இணைவு என்பது சனியுடைய பாவத்துவத்தை, பாவ கர்மாவை ராகு பெரிதுபடுத்தி விடுகிறார். அப்போ சனினாலே கஷ்டம், வறுமை, ஏழ்மை இதையெல்லாம் வலுப்படுத்தி விடுகிறார் ராகு. செவ்வாயோடு ராகு சேரும் பொழுது செவ்வாய் என்பது அகங்காரம். அந்த அகங்கார தத்துவத்தை, அகங்காரத்தை, ஆணவத்தை ராகு அதிகப்படுத்தி விடுகிறார். கேது ஒன்றுமே இல்லாமல் செவ்வாயை ஒழித்து கட்டி விடுகிறார். சோத்துக்கு உப்பு போட்டீங்க மாதிரி ஆயிருது. சூடு சொரண உணர்வு உணர்த்தி எதுவுமே இல்லாம போயிருது. அப்போ இந்த ராகு கேது ஒன்று ஒன்று கேது துண்டாக்குவது, ராகு பிரமாண்டப்படுத்துவது. இப்படித்தான் ஒரு கிரகங்களுடைய தன்மையை வைத்து நம்ம அதை முடிவு செய்யணும். அதே மாதிரி நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன், கன்னி லக்னம் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் உச்சம், கூட ராகு இணைஞ்சிருக்கார். எங்க? மகரத்துல. அப்போ அவர் அந்த செவ்வாயினுடைய பூமி தொழில் தான் ரொம்ப விரிவா செய்யறார் அப்படின்னு பார்க்கும்போது ரியல் எஸ்டேட்ல தான் ஏகப்பட்ட சம்பாரிச்சார். எப்படி சம்பாரிச்சாரு? எப்படி எட்டாம் அதிபதி அஞ்சுல இருந்து யோகத்தை கொடுத்தான், கெடுத்திருக்கணுமே. எட்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கும்போது நான் முதலே சொன்ன மாதிரி புத்திரர்களால் குழந்தைகளால் ஒரு சின்ன சங்கடம் ஏற்பட்டது. ஆனால் பூமி யோகத்தை எப்படி கொடுத்தார் என்றால், அங்கு உச்சம் பெற்றாலும் ராகு கூட இணையும் பொழுது செவ்வாயினுடைய பலனை ராகு பிடுங்கி கன்னிலக்கணத்துக்கு, ஏன்னா ராகு இருக்கக்கூடிய ஸ்தானங்களில் கன்னி ஒரு யோகஸ்தானம், மகரம் ஒரு யோகஸ்தானம் ராகு. அப்போ கன்னிராசிக்கு ராகு யோகவான் என்பதால் செவ்வாயினுடைய பலனை பிடுங்கி தடுத்து அதை நற்பலனாக மாற்றி அங்கே கொடுத்து விட்டார். இந்த பாவகத்தின் வழியாக ஒரு அவமானம் ஏற்பட்டாலும் கூட அதே செவ்வாய் அங்க யோகத்தையும் கொடுத்து விட்டார். யாருனால? ராகுனால.
ராகு கேதுக்கு ஒரு கிரகத்தினுடைய பலனை பிடுங்கி நற்பலனாக மாற்றக்கூடிய ஆற்றல் உண்டு அப்படிங்கிறத நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்த்துட்டோம். இதுல நீ அடுத்தது நம்ம பார்க்க போறது காலபுருஷனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தை பற்றி பார்ப்போம். இந்த ஏழாம் வீடு என்பது மிக முக்கியமான ஸ்தானம். காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு, இந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன். சரத்தன்மை கொண்ட வீடு, சமூகத்தை குறிக்கின்ற வீடு, வாழ்க்கை துணையுடன் இன்பத்தை அனுபவிக்கின்ற வீடு, சமூகத்துடன் இன்ப துன்பத்தை அனுபவிக்கின்ற வீடு, பஞ்சபூத தத்துவத்தில் காற்று தத்துவ வீடு, மாதத்தில் ஐப்பசி மாசத்தை குறிக்கின்ற வீடு, ஆண் ராசி தராசு போன்ற உருவத்தை கொண்ட வீடு, தென்றல் காற்றை குறிக்கின்ற வீடு. ஏழாம் இடம் எப்பவுமே தென்றலா இருக்கணும். அது ஆணுக்கா இருந்தாலும் சரி, பெண்ணுக்கா இருந்தாலும் சரி. அது புயல் காற்றானாலும் சுத்தப்படாது, வாடை காற்றானாலும் சுத்தப்படாது. இல்லையா சார்? சார் மியூட் ஆன் பண்ணுங்க.
உண்மை சார், உண்மை உண்மை உண்மை.
அப்ப ஏழாம் இடம் தென்றலாக இருக்க வேண்டும். அது வாடை காத்தானாலும் சுத்தப்படாது, புயல் காத்தானாலும் சுத்தப்படாது. காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு என்பது சமூகத்துடன் தொடர்பு கொள்ளக்கூடிய வீடு, இன்பத்தை அணிவிக்கக்கூடிய வீடு என்று சொல்லப்படுகின்றது. காம தத்துவ ராசி என்பதாலும் இதில் இருக்கும் கிரகம் ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் அல்லது ஒரு துன்பத்தை கொடுத்தாலும் சமூகம் அல்லது வாழ்க்கை துணை மூலம் அதிகம் ஏற்படுத்தும். இதில் இருக்கின்ற கிரகம் ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் ஒரு துன்பத்தை கொடுத்தாலும் சமூகம் அல்லது வாழ்க்கை துணை மூலம் ஏற்படுத்தும். ஏழாம் வீடு ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கை ஃபெயில் ஆயிடும். என்னதான் பலம் பொருந்தியவனாக இருந்தால் கூட லக்ன பாவகத்தினுடைய பலத்தை காட்டுவதுதான் ஏழாம் பாவமோ தவிர ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதுதான். லக்ன பாவத்தினுடைய பலத்தை ஏழாம் பாவகம் அங்கீகரிக்க வேண்டும். ஏழாம் பாவம் கெட்டுச்சுன்னா எவ்வளவு பலவானும் பலவீனமற்றவனாகி விடுகிறான். ஆடுகின்ற மேடையிலே கைதட்டு இருந்தால் தான் ஆகும், பேசுகின்ற மேடையிலே கைதட்டு கூட்டம் இருந்தால் தான் ஆகும், கைதட்டு இருந்தால் தான் ஆகும். நீ எனத்தை பேசி பிரயோஜனம் இல்லை. அதுபோல லக்ன பாவம் பலவீனமாயிருட்டா ஏழாம் பாவம் என்னதான் நல்லா இருந்தாலும் கொஞ்ச நாள் அதுவும் வெளுத்து போயிடும். சாயம் வெளுத்து போச்சுங்கிற மாதிரி வெளுத்து போயிடும். ஒண்ணுமே தெரியாத எத்தனை நாளைக்கு ஆட்டம் போட முடியும், அது வெல்லாம போயிடும். இப்போ ஒன்றுக்கொன்று பலத்தை நிரூபிக்கின்ற வீடு ஏழாம் பாவகம். சமூகத்துடன் இணங்கி செல்கின்ற பாவகம், ஒற்றுமையாக இணங்கி செல்கின்ற பாவகம்.
லக்ன பாவகத்துக்கு துணை புரிகின்ற பாவகம் 5 9. லக்ன பாவகத்துக்கு பலத்தை கொடுக்கின்ற பாவகம் 5 9. ஆனால் ஏழாம் பாவகம் என்பது ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான 180 டிகிரி என்ற ஒரு வட்டத்தை இணைக்கின்ற அரை வட்டமாகிய இரு வளைவுகளை இணைத்து ஒரு முழு வட்டம் 0 என்ற நிலைக்கு வாழ்க்கையினுடைய வட்டத்தை இணைக்கின்ற பாவகம். 180 டிகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 180 டிகிரி மார்ச் அப்படின்னா ஒரு வட்டம் சரியாக வராது. 0 டிகிரியில் ஆரம்பிச்சு 180 டிகிரி அப்படிங்கிற பதிலாக 180 டிகிரிக்கு பதிலாக கொஞ்சம் தள்ளி ஒரு புள்ளி விழுந்தது அப்படின்னாலும் அந்த வட்டமாகப்பட்டது சரியாக விழாது. அப்புறம் அது கோழி மட்டும் மாதிரி தான் இருக்கும். அப்போ வாழ்க்கை என்ற வட்டத்தை இணைக்கின்ற மையப்புள்ளி ஏழாம் பாவகம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முழுமைப்படுத்துகின்ற பாவகம் ஏழாம் பாவகம். எல்லாருமே என்னமோ பிஸ்னஸ்ல வளர்ந்தா பெரிய ஆளாயிரலாம், நல்ல வேலைக்கு போயிட்டா பெரிய ஆளாயிரலாம், என்ன சொல்றது, பணம் சம்பாரிச்சிட்டா பெரிய ஆளாயிரலாம். ஒன்றும் ஆக முடியாது. அப்படி ஆனவங்க, அப்படி ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டு அப்படி ஆனவங்களை போய் பேட்டி எடுங்க, அவங்கள கூப்பிட்டு பேசுங்க, அப்ப தெரியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்ற வட்டத்திலே அவனவன் தன்னிறைவு அடைந்தால் மட்டுமே அது முழுமையாகும். உலகம் தன்னிறைவு அடைந்ததாக கருதி கொண்டால் நீங்க முழுமையடைஞ்சதா அர்த்தமே இல்லை. ஒரு சந்தோஷமோ ஒரு துக்கமோ நம்மை பாதிக்காத வரையில் அதை பற்றி பிரச்சனை இல்லை. சந்தோஷம் நம்மை தொடுகின்ற போதுதான் நம்ம அதை நம்ம முழுமையடைகிறோம். அதே போல துன்பமும் நம்மை பாதிக்கும் போதுதான் நம்ம அதனால தோண்டு போகிறோம். அப்போ நம்மை தொடாத எந்த ஒரு நிகழ்வும் சமூகம் நம்மளை கணக்கு போட்டு வைக்கலாமா ஒழிஞ்சு நமக்கு அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ ஒரு மனிதன் தனி மனித வாழ்க்கை என்னும் வட்டத்தை முழுமையாக்குகின்ற பாவகம் ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகம் கெட்டு போய்விட்டால் வாழ்க்கை துணையும் உங்களுக்கு எதிரியாகிவிடும், சமூகம் உங்களுக்கு எதிரியாகிவிடும். வாழ்க்கை துணையும் எதிரி, சமூகம் எதிரி என்றால் நீங்க எப்படி சமாளிப்பீங்க? சமூகமும் உங்களை அடிமைப்படுத்தி வேலை வாங்கும். நீங்கள் அன்றாடம் சந்திக்கின்ற நபர்கள் அனைவரும் ஏழாம் பாவகம். அப்ப நீங்க அன்றாடம் சந்திக்கின்ற நபர்களாகவும் உங்களை அடிமைப்படுத்தவே பார்ப்பார்களே தவிர உங்களை உயர்த்தி கொண்டு போறதுக்கு ஆள் இருக்காது.
அதுபோல வாழ்க்கை துணையும் உங்கள் உயர்வுக்கு வழிவகுக்க மாட்டார்கள். ஏழாம் பாவகம் கெட்டுப்போய் சுக்கிரனும் கெட்டு போய்விட்டால் ஒரு ஆணிற்கு பெண்ணால் ஏற்படுகின்ற சுகம் இல்லை. அதுபோல் பெண்ணிற்கு செவ்வாயும் கெட்டு ஏழாம் பாவகம் கெட்டு போய்விட்டால் ஒரு பெண்ணிற்கு ஆணால் ஏற்படுகின்ற சுகம் குறைவு. இதை எப்படி ஈக்குலேஷன் பண்றது அப்படின்னா, ஏழாம் பாவகம் எட்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்ளவே கூடாது. அது மிகப்பெரிய அவமானத்தை, சங்கடத்தை, பேரிழப்பை கொடுத்துவிடும். ஏழாம் பாவகம் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு ஜாதகர் வெளிநாட்டில் போயிருந்தார் அப்படின்னா அங்கே பெண்ணால் சுகம் ஏற்படும். ஏழாம் பாவகம் ஆறாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது திருமணமற்ற உறவுகளால் சந்தோஷமும் முன்னேற்றமும் கொடுக்கும். அங்க சுக்கிரனாவது நல்லா இருந்தாதான் அந்த அமைப்பு ஒரு ஆணிற்கு. பெண்ணிற்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். அப்போ வாழ்க்கை துணையில் காமம் என்ற ராசியை இணைக்கின்ற பாவகம் என்றாலும் கூட அது மமகாரம் என்று சொல்லக்கூடிய மாயையை சொல்லக்கூடிய ராசி. உலகத்தில் காணக்கூடிய அனைத்தும் மாயை, மாயா தத்துவமே. என்னுடைய தோட்டம், என்னுடைய வீடு, என்னுடைய காரு, என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை, என்னுடைய பேனா, என்னுடைய செல்போன், இது அனைத்தும் மாயமே. இந்த அனைத்தையும் என்னுடையது என்று ஒரு சொந்தமாக்குகின்ற பாவகம் ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகம் கெட்டுவிட்டால் என்னுடையது எனக்கு என்று எதுவும் இல்லாமல் போய்விடும். வெறும் காமத்தை மட்டும் சொல்லக்கூடிய ராசி அல்ல. காமம் என்பது செக்ஷுவல் லைஃப் மட்டும் கிடையாது. உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்கள் மீதும் நீங்கள் வைத்துள்ள ஆசை காமம்தான். இச்சை என்று அதுக்கு அர்த்தம் இல்லை. காமம் காமம்னே அதை தப்பா புரிஞ்சுக்கிறதே, அதை வந்து நெகட்டிவா, எதுவுமே உலகத்தில் தவறு இல்லைங்க. அதை நெகட்டிவா புரிஞ்சுக்கிற விஷயம் தான் இருக்கு. அது இச்சை என்ற அர்த்தம். இச்சை என்றால் அதுக்கு இன்னும் தமிழ்ல வந்து உயர்ந்த வார்த்தைகள் போடணும்னா விருப்பம் என்ற அர்த்தம். அப்போ ஒரு விருப்பத்தை கொடுக்கின்ற பாவகம் ஏழாம் பாவகம். அந்த ஏழாம் பாவகம் எவ்விதத்திலும் கெடக்கூடாது.
ஏழாம் பாகம் கெட்டுவிட்டால் வாழ்க்கையில் ஒரு ஆன்மா போராடித்தான் ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ அந்த போராட்டம் வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இப்போ ஏழாம் பாவகம், அதனாலதான் ஏன் ஃபர்ஸ்ட் மேரேஜில் ஏழாம் பாவம் பாதிக்கப்படும் போது சிலர் வந்து வாழ்க்கை போயிருது. 11ஆம் பாவம் நல்லா இருந்தால் செகண்ட் மேரேஜில் நல்லா வந்துடுறாங்க. எப்படி? ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்ட இருவர், ரெண்டு டைவர்ஸ் ஆன ரெண்டு பேர், ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்ட இருவரை மீண்டும் சேர்க்கும் பொழுது ஏற்கனவே அங்க ஒரு பாதிப்பை கொடுத்து அந்த ஏழாம் பாவமுடைய வாழ்க்கை துணையினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த ஆத்மாக்கள் மீண்டும் சிறப்பாக ஒன்று கூடி வாழ்கின்றன. 11ஆம் இடம் கெட்டு போயிட்டா ஒன்றும் பண்ண முடியாது, ஆச்சுங்களா? அப்போ ஏழாம் பாகம் என்பது நம் வாழ்க்கையில் மிக முக்கியமான பாகம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு துன்பத்தை கொடுத்தாலும் சமூகம் அல்லது வாழ்க்கை துணை மூலம், ஒரு இன்பத்தை கொடுத்தாலும் சமூகம் அல்லது வாழ்க்கை துணை மூலம். காமத்தத்துவ ராசி ஜாதகரின் சந்தோஷத்தை பறிக்கும் அல்லது கொடுக்கும் ராசி. ஜாதகரின் ஆசைகள் அனுபவிக்கின்ற இடம், ஆசைகளை அனுபவிக்கின்ற இடம், நிறைவேறும் இடம் 11. ஆசைகளை அனுபவிக்கின்ற இடம். இந்த ராசிக்கு இதன் ஆட்சியாளர் சுக்கிரன், இவர்தான் சுக்கிரன். இதன் உச்சநாதன் சனி பகவான். காலபுருஷனுக்கு லக்னத்தில் திக்பலன் பெறுகின்ற குருவும் புதனும் இங்கே நிஷ்பலன் பெறுகிறார்கள். ஆத்மகாரனான சூரியன் நீசம் பெறுகிறார். செவ்வாய் அகங்காரம் என்ற தத்துவம் இங்கே மமகாரம் என்ற தத்துவத்தை கொடுக்கின்றது. ராகு தன்னுடைய பலன் முழுவதையும் இங்கு செயல்படுத்திவிட்டு இதற்கு அடுத்த ராசியிலிருந்து கேது பலம் பெற்று ஆன்மாவை, காமத்தை நோக்கி வந்த ஆன்மாவை பிறகு மோட்சத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் வீடு விருச்சகம். துலாம் வரையிலும் காமத்தை நோக்கி ஒரு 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 ஆன்மா வருது. துலாத்துக்கு மேல மோட்சத்தை நோக்கி போகுது. சந்திரன் தன் முழு பெண்மையை அடையும் வீடு. சித்ரா பௌர்ணமி பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சனி பகவான் இங்கு உச்சமடைவதற்கு காரணம் இது இன்பத்தை அனுபவிக்கும் வீடு என்பதால். இன்பமே கர்மாவை நமக்கு ஏற்றுகிறது, துன்பம் கர்மாவை குறைக்கிறது.
இன்பம் கர்மாவை ஏற்றுகிறது. அதனாலேயே சனி பகவான் இங்கே உச்சம் பெறுகிறார். சனி உச்சம் என்பது கர்மா ஏறுகிறது என்று அர்த்தம். எனவே கர்மா ஏறாமல் நம்மை பாதுகாத்து அதிலிருந்து இன்பத்தை அனுபவிச்சுக்கணும். அது எப்படி அனுபவிச்சுக்கணும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அல்லவா, கிணத்து இது இந்த தவளை செட்டியார் விட்டு இதுல வெண்ணெய் தின்ன தவளை இருக்குல்லவா, அந்த தவளை மாதிரி இருந்தது. ஆமாங்க. இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். ஒரே நிமிஷம். இந்த லக்னத்தில்